ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி ஐம்பத்தி மூணாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் முழு சுதந்திரம் பெற்ற ஒரு பாலஸ்தீனை உருவாக்குகின்ற ஹேக் மூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஐசிசி வீட்டிருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வீட்டிருக்கக்கூடிய ஹேக் மூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடியது அண்மையில் நடத்திய கான்ஃபரன்ஸில் இதை மீண்டும் அழுத்தம் கொடுத்திருக்கிறது. இப்பொழுது அதை முன்னே எடுத்து செல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு சக்தியாக பிரான்சிஸ் அல்பானிஸ் இருக்கிறார்கள். இவர்கள்தான் நாம் அடிக்கடி சொல்வது போல U N rapporteur to the Palestinian, பாலஸ்தீனத்துக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் தொடர்பாளர். இவர் நேற்றும் அதை உறக்க முழங்கி இருக்கிறார். தொடர்ந்து ட்ரம்ப்பை எதிர்த்து வருகிறார். பொருளாதார தடைகளை தூக்கி, அவர் மீது போட்ட பொருளாதார தடைகளை தூக்கி வீசிவிட்டு அவர் அந்த வேலையை செய்கிறார். இதற்கு ஈரான், யமன் போன்ற நாடுகள் பெரிய அளவில் துணை நிற்கின்ற அரபு நாடுகள் பட்டும் படாமலும் ஒரு முழு பாலஸ்தீனந்தான், இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனந்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என சொல்லியிருக்கின்றன. ஆகவே ஒரு பொது பொதுவான ஒரு நகர்வு அதில் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்று நாம் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இஸ்ரேலுடைய சேனல் பன்னெண்டு பப்ளிஷ் பண்ண ஒரு பெரிய ரிப்போர்ட். பெரும்பாலும் இது நெதன்யாகுவுக்கு ஒரு மரண அடியை தந்து அவனுடைய பதவியை பறிக்க வேண்டும் அல்லது அவனை அக்க அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வெளியிட்ட ரொம்ப ரகசியமான ஒரு தகவல். அது நெதன்யாகுவுக்கு இப்பொழுது இந்த அறிக்கைக்கு பிறகு பல கட்சிகள் அவனுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டன. ஆனால் அந்த கட்சிகளெல்லாம் வெளியேறிவிட்டதால் உடனேயே நெதன்யாகுவுடைய அரசு கவிழ்ந்து விடும் என்று பேசப்படுகிறது. ஆனால் அந்த வெளியேறின கட்சிகள் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாங்கள் அரசாங்கத்தை க கவிழ்க்க மாட்டோம், நெதன்யாகுவை மாற்றுவதில் மட்டும் நாங்கள் குறியாக இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அதிர்ச்சியை ஏற்படுத்திய அந்த அறிக்கை என்னவென்று சொன்னால், அது லிசன் என்ற பத்திரிகையில் மேரிவ், இஸ்ரேலிய பத்திரிகை மேரிவ், சேனல் டுவெல் இவையெல்லாம் தந்த தகவலை லிசன் என்ற பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. இதில் நாம் படித்த மிகப்பெரிய அறிக்கை, அதில் படித்ததில் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இஸ்ரேலுடைய இராணுவம் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் காம்பேக்ட் சோல்ஜர்ஸ், சண்டையிடும் ஏழாயிரத்தி ஐநூறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசாவில் காணாமல் போயிருக்கிறார்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி ஐந்து காம்பேக்ட் சப்போர்ட் குரூப்ஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறு காம்பேக்ட் சப்போர்ட் குரூப்ஸு, அதாவது இந்த சண்டைக்கு உதவியாக இருக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும் காணாமல் போயிருக்கின்றார்கள். இப்போ இது வந்து இந்த போர் நிறுத்தத்தை உடைத்த மார்ச் பதினெட்டுக்கு பிறகு உள்ள ஃபிகர் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த பத்திரிகைகள் இப்பொழுது மொத்தமாக நடந்த சேதாரம் என்பதை சொல்லவில்லை, இப்பொழுது நடந்த சேதாரமாகத்தான் சொல்கிறது. ஆனால் அதை பின்னர் இஸ்ரேலிய இராணுவம் அதெல்லாம் இப்போ இல்லை, அக்டோபர் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து என்று சொல்கிறது. அப்படி பார்த்தால் கூட அந்த மினிமம் இதை எடுத்துக்கிட்டால் கூட பத்தாயிரம் பேர் காணாமல் போயிருக்காங்க இஸ்ரேலிய இராணுவத்தினர். நம்ம மிஸ்ஸிங் நேற்று நான் ஹமாஸ் கொடுத்த அறிக்கையை படித்து காட்டினேன். மிஸ்ஸிங் வந்து ஒன்பதாயிரம் பேர் தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க கொஞ்சம் குறிப்பாக கணக்கு வச்சுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க இப்போ யாரெல்லாம் காசால இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண குரு குரூப்புங்கிறத தெளிவாக எடுத்து அவங்கள எத்தனை போர் வீரர்கள் இருக்கிறார்கள்னு சொல்லி அவங்கள எண்ணி அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டை நாங்கள் பின்னாடி வெளியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த மிஸ்ஸிங் சோல்ஜர்ஸ் எந்த கணக்கில் வருது? முன்னாடி நாம் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள ஒரு சகோதரனுடைய ஒரு வேண்டுகோளை நாம் வெளியிட்டோம் நமது காணொலியில். அது என்ன வந்து சொன்னால், என் மகனும் மகளும் இதே இராணுவத்தில் காசாவில் ஒரு பொறிக்குள்ளால் மாட்டிக்கொண்டார்கள், இடிந்த வீட்டுக்குள்ளால் மாட்டிக்கொண்டார்கள் மாட்டிக்கொண்டார்கள். நீங்கள் அவர்களுடைய ரிமைன்ஸ் என்று சொல்லக்கூடிய உடலில் க அழுவி போன ப பகுதி தவிர மீதியாவது தருவீர்களா, நான் பார்க்க முடியுமான்னு கேட்டான். அவ்வளோ இராணுவத்தில் தான் வேலை செய்கிறான். அப்போ இதுபோல் காணாமல் போனவர்கள் என்று ஒரு பட்டியல் இஸ்ரேலிடம் இருப்பது பெரிய அதிர்ச்சியை தருகிறது. உலக அரங்கில் இந்த அது மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதோட சேனல் பன்னெண்டு என்ன சொல்கிறது என்று சொன்னால், காசாவில் இருந்து நம்ம வெளியேறி விடுவது நல்லது, காசாவை ஹமாசு கையிலே கொடுத்துட்டு வெளியே வந்தால் கூட இஸ்ரேல் காப்பாற்றப்படும் வாய்ப்பு இருக்கிறது. பதினெட்டாய பதினெட்டாயிரத்தி ஐநூறு இஸ்ரேலிய கேஷுவாலிட்டிஸ் இது வரைக்கும். அதாவது பத இந்த போர் நிறுத்தம் ஜனவரி பத்தொன்பதில் கையெழுத்தாகி இருபதிலிருந்து செயலில் வந்து மார்ச் பதினெட்டில், இந்த வருடம் மார்ச் பதினெட்டில் முறிக்கப்பட்டது. இதுக்கிடையில் இஸ்ரேல் கொடுத்த அறிக்கைகளில் எழுபத்தெட்டாயிரம் பேர் காயமுட்டு இனிமே ரீஹாபிலிட்டேஷனுங்கிற இதுக்கு போயிட்டாங்கன்னு ஒரு அறிக்கையை கொடுத்தது. இப்போ திரும்பியும் அந்த அறிக்கையில் இல்லை எல்லாத்தையும் எண்ணிக்கையை குறைச்சி தர்ற மாதிரி தெரியுது. ஆனாலும் இப்போ நம்ம சேனல் டுவெல் தரக்கூடிய இஸ்ரேலிய சேனல் டுவெல் தரக்கூடிய கணக்கை எடுத்துக்கொண்டால் பதினெட்டாயிரத்தி ஐநூறு இஸ்ரேலிய கேஷுவாலிட்டிஸ் இந்த மார்ச் பதினெட்டுலேருந்து ஜூ ஜூலை இருபது வரைக்கும். இது ஜூலை இருபது ரிப்போர்ட்டு. அடுத்தது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஃபிசிக்கல் இன்ஜுரிஸ். கேஷுவாலிட்டிஸ்னால் யாரும் செத்து போயிட்டான்னு அர்த்தம். ஆனால் இன்னும் தொள்ளாயிரத்தி முப்பது பேரை தான் இஸ்ரேலிய ஊடக மிலிட்ரி ஊடகங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறது.
கேஷுவாலிட்டிஸ். ஏன்னா இன்ஜுரிஸ் அதிகமாக சொல்கிறான். கேஷுவாலிட்டின்னு சொன்னால் சில நேரங்களில் அதில் காயம்பட்டவர்களையும் சொல்வது உண்டு. ஆனால் இங்கே பதினெட்டாயிரத்தி ஐநூறு கேஷுவாலிட்டிஸ், பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஃபிசிக்கல் இன்ஜுரிஸ் என்று சொல்லுகிறது. பத்தாயிரம் சஃபரிங் ஃப்ரம் பிஎஸ்டிடி. பிஎஸ்டிடினா மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் சில நேரங்களில் நண்பர்களுடைய துப்பாக்கி எடுத்து தங்களை சுட்டு கொண்டு சாகுகிறார்கள். அதாவது எப்பவுமே இந்த நியூட்ரலைஸ்ன்னு சொல்லக்கூடிய மயக்க மருந்திலேயே இருந்தால்தான் அவர்கள் உயிரோடு இருப்பார்கள் என்ற நிலை. ஆனால் suffering from P S T D. Combat engineering corps fully exhausted, fully டஸ்ட்ராய்டுன்னு சொல்லணும். அதாவது இன்ஜினியரிங் காப்ஸ்ன்னு ஒன்று வச்சுருக்கான். அதுக்கு பல துணை துணை அமைப்புகள் இவங்கெல்லாம் அங்கே சேதார போராளிகளால் சேதாரப்படுத்தப்படுகின்ற Merkava tank, Namer tank, A P C armed personnel carrier, இதில் செத்தவங்க போக மீதியை அந்த இதை எடுத்துகிட்டு வந்து காசாலே வச்சு ரிப்பேர் பண்ணி அனுப்புகிறாங்க. இதை இஸ்ரேலில் கொண்டு போகிறதில்ல, டெல்லவி கொண்டு போகிறதில்ல, காசாவிலே வச்சு ரிப்பேர் பண்ணி திரும்பி அதில் தான் பயணம் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா இது போன்ற வெஹிக்கிள் அவங்கள்ட்ட இப்போ ஸ்டாக் இல்லை. ரெண்டாவது, நிறைய பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய முன்னாள் அதிகாரிகள் சொல்லிவிட்டார்கள், உன்னிட்ட ரிப்பேர் ரிப்பேர் செட்டு கூட சரியா இல்லையா, லேத் ஒர்க்கு கூட என்னால் பண்ண முடியலைன்னு. இந்த காம்பேக்ட் இன்ஜினியரிங் காப்ஸு முற்றாக அழிக்கப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் ஃபுல்லி எக்ஸாஸ்டடுன்னு அவன் சொல்லலாம். நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸாஸ்டட்னா அவங்க முற்றாக தளர்ந்து போய் விட்டார்கள்னு நம்ம வந்து அவங்க முற்றாக அழிக்கப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் நமது பார்வையில் தெரிகிறது. அடுத்தது, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எவனையும் காசாவுக்கு போன்னு சொன்னால் ஓடி போயிடான், காணாமல் போயிடான். இது இந்த மிஸ்ஸிங்கில் வருமா என்னான்னு தெரியல. ஆனால் காசாவில் மிஸ்ஸிங்கன்னா இதை சொல்கிறாங்க. அல்லது மொத்தமாக இது மாதிரி காணாமல் போகிறவங்க யாரையாவது கூப்பிட்டு ஆஃபீஸர் ட்ரைனிங் போ, உனக்கு நான் பதவி தாரேன், பணம் தாரேன், பதவி உயர்வு தாரேன்னா போக மாட்டேங்கிறான். Difficulties in fighting cadres to take office, பொறுப்பெடுத்துக்கிட்டான்னு சொன்னால் முடியாதுங்கிறான். அவங்கள ட்ரைனிங் கூட ட்ரைனிங் வான்னு சொன்னால் த வரமாட்டேங்கிறான். அரைகுறையாக ட்ரைனிங்கே இல்லாத ஆட்களை பள்ளிக்கூடத்துலேயும் காலேஜ்லேயும் இருந்து பிடிச்சி போட்டு அனுப்ப வேண்டியது இருக்குது. இதனால் மேன் பவர் பெரிய அளவில் ஷார்ட்டேஜாக இருக்குது. களத்தில் நிற்கிறவன் பதறி பேதலிச்சு சரண்டர் ஆகிட்டா வாழ்ந்துடலாமேன்னு பார்க்கக்கூடிய அளவில் இருக்கான். புதுசாக எவனையும் நம்ம வந்து ட்ரைனிங் பண்ண முடியல, காசாவுக்கு அனுப்ப முடியல. இதில் நேற்று ஒரு அதிர்ச்சி தகவல் என்னென்னா, பெல்ஜியம் ஒரு மூணு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கே ஓய்வு எடுத்து கொண்டிருந்தவர்களை கைது செய்திருக்கு. இந்த ஹெச்டிஎஃப் இருக்கு பாருங்க, ஹிந்து ரஜப் குரூப், அந்த ஒரு பொண்ணு இறந்து ஒரு பெரிய சாதனையை உண்டு பண்ணிட்டா உலகம் முழுவதும். அவள் மீது அவள் பேரில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ பெல்ஜியத்தில் அரெஸ்ட் பண்ணியாச்சு. கனடாவில் எவனும் போக மாட்டேங்கிறான், கனடா சிட்டிசனே போக மாட்டேங்கிறாங்கிற நேற்று பார்த்தோம். இப்படி பல இடங்களிலும் அவர்கள் சிக்கி கொண்டு இருக்கிறார்கள். நம்ம இந்த தகவலை கேள்விப்படக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தில் இருக்க போவானா, நம்ம இஸ்ரேலுக்குள்ளாலேயும் வாழ முடியாது, வெளிநாடுகளுக்கு தப்பி போனால் அங்கே ஹிந்து ரஜ குரூப் இருக்குது. சகோதரர்களே, ஒரு விஷயம் கவனிக்கணும். இஸ்ரேலுக்கும் போராளிகள் குழுக்கள், ஹமாஸ் உள்ளிட்ட போராளிகள் குழுக்களுக்கும் நிறைய சண்டை நடந்திருக்கு. என்னுடைய கணக்கில் பதினாறு தடவை மோதி இருக்கிறார்கள். பதினாறு தடவை இஸ்ரேலு ஐக்கிய நாடுகள் சபையின் வழியாக போய் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் வெளியில் வந்திருக்கு. கடைசியில் பல நேரங்களில் க இஸ்ரேலில் உள்ள முக்கியமான இராணுவ அதிகாரிகளை காசாவில் கைது செய்திருக்காங்க. அவர்களை விடுவதற்காக இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை யூனிலேட்டரலாக அறிவிச்சிருக்கு. நாங்கள் நிறுத்திட்டப்பா அப்படின்னு அறிவித்திருக்கிறது. அதுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னாங்க. அது அகமது நஜதி பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது ஈரான் என்னடா சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்கிற, நாங்கள் ஒரு யூனிட்டை காசாக்கு அனுப்பி அங்கேருந்து ஒன்றை தாக்கணும்னா அறிக்கை விட்டார். உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல அறிக்கை விட்டார். அப்போ அதே போன்ற ஒரு அதை விட கேவலமான ஒரு நிலை இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யாரும் காசா யுத்தத்தை விரும்பவில்லை பொதுமக்கள். குறிப்பாக ஈரானோட அடிக்கு பிறகு எல்லாரும் ஒரு மாதிரி நிமிர்ந்து போய் நிற்கிறான். ஓடி எழுபத்தி மூணாயிரம் பேர் என்ன செய்தான், ஒர்க்கர்ஸு ஆக்குப்பைடு லேண்டிலிருந்து வெளியே போயிட்டான். இப்போ யா தேசம் ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி சுத்தமாகிட்டு வருது. இப்போ இதையெல்லாம் எழுதிக்கிட்டு இந்த விசனுங்கிற பத்தி பத்திரிகையும் சேனல் பன்னெண்டுன்னு சொல்லுது, முதல் முதலாக army the first time the acknowledgement of the scale of army's destruction, முதல் முதலாக இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கிடுது. எனக்கு தெரிஞ்சு நம்ம நிறைய தடவையே இஸ்ரேலிய சோர்ஸில் இருந்தே இதை விட அதிகமானவர்கள் கா பாதிக்கப்பட்டதும், அவர்கள் மறுவாழ்வு மையங்களுக்கு சென்றதும், அதுக்கு பிறகு பொதுவான மக்களில் பலர் இந்த மயக்க மருந்து, போதை மருந்து அல்லது இந்த நரம்புகளை பலமாக வைத்து கொள்ளக்கூடிய அந்த மருந்து இதை சாப்பிட்டுக்கிட்டு தான் நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத மக்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களில் இருந்தே நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இப்போவும் லிசன் அந்த ப இதை தந்திருந்தாலும் நம்ம இஸ்ரேலிய ஊடகங்களில் உள்ள ஆதாரங்களையே அதிகமாக எடுக்கிறோம். அடுத்தது வழக்கமான தாக்குதல்கள். இது வந்து இஸ்ரேல் வந்து பின்வாங்குவதற்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெவலேஷன், இப்பொழுது வெளியாகிருக்கின்ற இந்த உண்மைகள் இஸ்ரேல் காசாவில் இருந்து பின்வாங்குவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே சுஜயால அப்படியே வெளியில் வந்த மாதிரி தெரியுது, பைத் ஹானூனில் அப்படியே வெளியில் வந்த மாதிரி தெரியுது, கான் யூனிஸில் கொஞ்சம் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கானோ அதுலேருந்து வெளியிலே வந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்போ சண்டை எங்கே போயிட்டுன்னு சொன்னால் டயரல் பலாக்கு பேரு. அங்கே நேற்று பல ஆம்புஷ் வேலை பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு பேரை அழித்தும் இது பண்ணி இருக்கிறாங்க. இப்போ இந்த ஹெலிகாப்டர் வரும் பாருங்க, இதை வச்சு தான் இந்த எண்ணிக்கையை சொல்லுகிறாங்க எந்தெந்த ஆஸ்பத்திரி இப்போ.
அல்ஹம்துலில்லாஹ் எந்தெந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறது இந்த ஹெலிகாப்டர்கள் என்பதை அறிந்து கொண்டு தான் இந்த தகவலை சொல்லுகிறேன். டேரல் பலால நேற்று ஈஸ்ட் ஆஃப் காசால முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் வந்து ஒரு மெர்காவா டேங்கை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட தைரியத்தை பாருங்கள். இந்த அல் முஜாஹிதீன் பிரிகேடு மற்ற போராளிகள் குழுக்களில் இருந்து கொஞ்சம் வேகமான டீமாக எனக்கு தெரியும். அவன் போய் ஹாமிங்கிற ஹாமிங் டூ என்ற ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் வச்சு அடிச்சிருக்கான். அதில் கொஞ்சம் பேர் குத்துயிரும் கொலையுருமா கிடந்திருக்கான். அவனுங்களை எப்படியாவது தூக்கி கொண்டு வந்துடலாம், கேப்டிவ்ஸாக கொண்டு வந்துடலாம்னு சொல்லி ஓடி போயிருக்கானுவான். அவர்களை கேனிபால் டைரக்டர் அவர்களை உடனேயே வந்து இஸ்ரேலுடைய இராணுவம் வான்படை வந்து கரெக்டாக போட்டுட்டு இதில் இவங்களும் ஒன்று ரெண்டு பேர் ஷஹீதாகிருக்காங்க. இன்னும் இந்த சகாதத்தை பற்றி சகாதத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டு எப்படியா நாலு பேரை பிடிச்சிடணும்னு இருக்கான். அதில் நேற்று ஈஸ்ட் காசால ரிதுவான் மாஸ்கு பக்கத்தில் இப்படி ஒரு பெரிய முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அவங்க ச அந்த இவர் சொன்னது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஹத்தாத் சொன்ன மாதிரி நாங்கள் சகாதத்தை தான் விரும்புகிறோம், இங்கே இஸ்ரேலிடம் விட்டு கொடுக்க விரும்பலைன்னு. ஆனால் எனக்கு ஒன்று படுது என்னன்னா, இந்த ஹியூமன் ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ், இந்த சாப்பாடு உணவு கிடைக்காமல் தண்ணி கிடைக்காமல் வாடுகின்ற மக்களினுடைய நிலை ஹமாஸுக்கு ஒரு சின்ன அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. நேற்று கத்தரில் போய் இந்த போர் நிறுத்த பேச்சுக்களை விரைவுபடுத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக காசாவில் இருக்கக்கூடிய எவனையும் திரும்ப இஸ்ரேலுக்கு கொண்டு வர முடியாது என்பதனால் இப்பொழுது பல்வேறு டெக்னிக்கல் டீமும் அழிஞ்சு போனதுனால அவனும் போர் நிறுத்தத்தை நோக்கி நகர்கிறான். இப்போ என்னன்னா, இவன் இந்த பட்டினி சாவுகளுக்கு பயந்து நம்மளுடைய நிபந்தனையை ஒத்துக்கிடுவானா? அன்னை வந்து நத்தியானுக்கு பார்க்குறான். போராளிகள் குழுக்கள் என்ன பார்க்கறதுன்னு சொன்னால், இவன் முட்டை அழிச்சிட்டான், மீதி உள்ளதையும் அழிச்சிட்டா இவன் தானே சரண்டர் ஆயிடுவான்னு பார்க்குறான். இப்படி ஒரு மூவ் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த நிஜாம் ஹாஸ்பிட்டல் சீஃபை வந்து கடத்திட்டு போயிருக்கான் இஸ்ரேலிய இராணுவம். அவர் வெளியில் ஏதோ சிகிச்சைக்கு போகும்போது அவரை வந்து சில சமயங்களில் என்ன நடக்குன்னா, இஸ்ரேலிய இராணுவத்தில் காயம்பட்டவங்க இவங்கள்ட்ட சிக்கினா அதையும் ட்ரீட் பண்ணுறாங்க. அதுக்காக வந்த போது அவரை கைது செய்ததாக சில தகவல்கள் சொல்கின்றன. அடுத்தது நாம் கவனிக்க வேண்டியது ஹூத்திஸ். ஹூத்திஸோடைய தாக்குதல் சில முக்கியமான சில ஏற்பாடுகளை சில சாதனைகளை சாதித்திருக்கிறது. எப்படின்னு சொன்னால், மேற்கு அதாவது மேற்கரைக்கு சொந்தமான இஸ் ஜெருசலம், ஜெருசலத்தில் புதிய குடியிருப்புகள் பதினெட்டு வந்ததை ஹூத்திஸோடைய தாக்குதல் அழிச்சிட்டு. இப்போ அதில் கோபம் வந்து வேற எங்கேயோ போய் வெஸ்ட் பேங்கில் ஒரு ஏழு ஏக்கர் நிலத்தை எடுத்துட்டு, அது ஜெருசலத்துக்கு பக்கத்தில் தான் எடுத்து அங்கே நான் அந்த குடியிருப்பை ஏற்படுத்துவேன்னு சொல்கிறாங்க. இப்போ காசால அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு தொழுவதற்கு, மக்களை திரட்டுவதற்கு அங்கே ஒரு குழு வந்து வேலை செய்துகிட்டு இருக்கு. அதில் உள்ள சகோதர சகோதரிகள் என்ன சொல்றாங்கன்னா, யம நாட்டு போர் வீரர்களே, உங்களை ஜெருசலத்தில் சந்தித்து உங்களோடு அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழ வேண்டும் என்ற ஆசை எங்களுக்கு இருக்கிறது, விரைந்து வாருங்கள் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு ஹூத்திஸுடைய தாக்குதல் அவர்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுத்திருக்கிறது. அடுத்து நேற்று ஹூத்திஸ் மீது, அதாவது யமன் மீது இஸ்ரேல் பல தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. வழக்கமான ஹுதைதா, சனா, சதா போன்ற இடங்களை அதில் பெரிய கேஷுவாலிட்டி எதுவும் இல்லைன்னு ஹூத்திஸ் அறிவித்திருக்கிறார்கள். அந்த பொதுமக்களுடைய இந்த வேண்டுதல், அதாவது யமன் நாட்டு முஸ்லீம்களை இங்கே வாருங்கள், உங்களோட நாங்கள் அல் அக்ஸா பள்ளிவாசல் தொழ வேண்டும் என்ற அறிவிப்பு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது வெஸ்ட் பேங்கில் நான் சொல்லிட்டேன், இருபத்தாறு பேரை கைது செய்து இருக்கிறார்கள். புது செட்டில்மெண்ட்டை கொண்டு வர்றதற்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி எங்கே போனான்னே தெரியல. அவன் தான் வெஸ்ட் பேங்கை பாதுகாக்கணும். ஆனால் அன்னைக்கு உயிரை கொடுத்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறது போராளிகள். நாளைக்கு வருவான், அதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிளைமை வைக்கிறது. எனக்கு தெரிஞ்சு அது அவ்வளோ ஈஸியாக முடியாது. காரணம், காசாவிலிருந்து இஸ்ரேலை வெளியேற்றினாலும் அதுக்கு பிறகு மேற்கரையில், ஹெப்ரானில், ஜெருசலத்தில், ஜோர்டான் பகுதி வேலையில் ஒரு பெரிய வேலை போராளிகளுக்கு காத்திருக்கிறது. அடுத்தது இயு வந்து இந்த கண் துடைக்கிற அறிவிப்பு சிலது கொடுக்கும். அதை வச்சுக்கிட்டு நேற்று அல்பனிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூரோப்பியன் யூனியன் மக்களை, காசா மக்களை பற்றி போட்டு கொலை செய்ததற்கு இஸ்ரேலுக்கு சன்மானத்தை கொடுக்கிறது, அது பெரிய உதவி ஒன்றை அறிவித்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இது இந்த யூரோப்பியன் யூனியனுடைய முகத்திரையை கிழித்து காட்டுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.